பார்த்தேன் சிரித்தேன் பக்கத்தில் அழைத்தேன்.
தமிழ் கூறும் உறவுகளுக்கும் தகைசார் சான்றோர்களுக்கும் அறிவுசார் நட்புகளுக்கும் செந்தமிழ் சிற்பிகளுக்கும் அடியேன் கம்பம் கண்ணதாசனின் இனிய நற்றமிழ் வணக்கம்.
அன்று உனை தேன் என நான் நினைத்தேன், அந்த மலை தேன் இதுவென மலைத்தேன்.
இன்று நாம் பார்க்கவிருப்பது கவியரசர் கண்ணதாசன் அவர்களினுடைய தமிழ் ஆளுமையில் புனையப்பெற்ற
பார்த்தேன் சிரித்தேன் பக்கத்தில் அழைத்தேன், உன்னை தேன் என நான் நினைத்தேன், அந்த மலை தேன் இதுவென மலைத்தேன்.
இலக்கணத்திலே சிலேடை அணியினை மையமாக கொண்டு புனையப்பெற்ற பிரிதொரு பாடல். ஏற்கனவே பார்த்திருக்கிறோம் ஒரு பாடலை, அதேபோல் அமைந்த பிரிதொரு பாடலினை பார்க்கலாம்.
வர துடித்தேன் உனை தேன் என நான் நினைத்தேன், அந்த மலை தேனிவரென மலை
இந்த பாடலில் ஈரெழுத்து சொல் தேன் என்ற ஒரு ஈரெழுத்து சொல்லினை மையமாக கொண்டு இந்த பாடல் முழுவதும் கவியரசர் இணைத்திருப்பார்.
பார்த்தேன் சிரித்தேன் உனை அந்த மலை தேனி
ஒவ்வொரு அடியிலும் ஒவ்வொரு சொல்லிலும் இந்த தேன் என்ற வார்த்தை வந்து கொண்டே இருக்கும். ஆனால் ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு பொருள் கொடுக்கும் வகையிலே அமைத்திருப்பார். இதுதான் கவியரசரினுடைய சிறப்பு, இந்த சிலேடை அணியினுடைய சிறப்பு என்று சொல்லலாம். பாடல் இடம்பெற்ற திரைக்காவியம் மகாபாரத கதையினை மையமாக கொண்டு புனையப்பட்ட 1967ஆம் ஆண்டு வெளிவந்த வீர அபிமன்யு திரைக்காவியம்.
கொடித்தேன் இனி எங்கள் குடித்தேன் என ஒரு படித்தேன் பார்வையில் குடித்தேன். கொடித்தேன் இனி எங்கள் குடித்தேன் என ஒரு படித்தேன் பார்வையில் குடித்தேன்.
இந்த திரைக்காவியத்தினை ஆர். மதுசூதன் அவர்கள் இயக்கியிருப்பார்.
துளித்தேன் சிந்தாமல் கழித்தேன், ஒரு துளித்தேன் சிந்தாமல் கழித்தேன், கைகளில் அணைத்தேன் அழகினை ரசித்தேன்.
இந்த திரைப்படத்திலே ஜெமினி கணேசன் அவர்களும் AVM Rajan அவர்களும் கே. பாலாஜி அவர்களும் டி.கே. பகவதி அவர்களும் MK. Mustafa அவர்களும் நாகேஷ் அவர்களும் எஸ்.
சிரித்தேன்
வரலட்சுமி அவர்களும் காஞ்சனா அவர்களும் இன்னும் ஏராளமான அன்றைக்கு இருந்த திரை நட்சத்திரங்கள் அனைவரும் அற்புதமாக நடித்திருப்பார்கள்.
நினைத்தேன் மலை தேனி
இந்த காவியத்திலே இடம்பெற்ற அனைத்து பாடல்களையும் கவியரசர் கண்ணதாசன் அவர்களே இயற்றியிருப்பார். அவருக்கு உதவியாக பஞ்சு அருணாசலம் அவர்கள். திரைக்காவியத்திற்கு இசை திரையிசை திலகம் கே.வி.மகாதேவன் அவர்கள்.
வளர்த்தேன் போல்
இவருக்கு உதவியாக புகழேந்தி அவர்கள்.
வளர்ந்தேன் பருவத்தில்
ஆக இந்த பாடலிலே
வளர்த்தேன் போல் நானும்
சகானா ராகத்தின் அடிப்படையில்
வளர்ந்தேன் பருவத்தில்
PB Srinivas அவர்களும் கவிக்குயில் பி.
எடுத்தேன் கொடுத்தேன்
சுசிலா அம்மா அவர்களும் இணைந்து பாடியிருப்பார்கள்.
எடுத்தேன் கொடுத்தேன் இனி
இந்த காட்சியிலே அபிமன்யுவாக AVM Rajan அவர்களும் உத்ராதேவியாக
கதை முடித்தேன்.
பார்த்தேன் சிரித்தேன் பக்கத்தில் அழைத்தேன் உன்னை தேன் என நான் நினைத்தேன்.
காஞ்சனா அவர்களும் இந்த பாடலுக்கு ஏற்றாற் போலும் இந்த இசைக்கு ஏற்றாற் போலும் ஒரு அற்புதமான கலைநயமிக்க நடிப்புத்திறனை வெளிப்படுத்தி காண்பித்திருப்பார்கள்.
அந்த மலை தேன் இதுவென மலை
இந்த காட்சி நமது நெஞ்சை விட்டு நீங்காமல் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காட்சி. அதே போல இந்த பாடலும், இந்த பாடலை கேட்கும் பொழுதெல்லாம் நமது செவிப்பறைகளில் தேனருவி செல்லமாய் வருடிச் செல்வது போல் இருக்கும்.
நிலவுக்கு நிலவு சுகம் பெற நினைந்தேன், உலகத்தை நான் என்றும் மறந்தேன். நிலவுக்கு நிலவு சுகம் பெற நினைந்தேன், உலகத்தை நான் என்றும் மறந்தேன்.
அப்படி ஒரு இனிமையான பாடல். இந்நேரம் உங்களுக்கு அந்த பாடல் என்ன பாடல் என்று புரிந்திருக்கும்.
உறக்கத்தை
பார்த்தேன் சிரித்தேன் பக்கத்தில் அழைத்தேன் அன்று உனைத்தேன் என நான்
உன்னுடன் நான் ஒன்று
பார்த்தேன் சிரித்தேன் பக்கத்தில் அழைத்தேன், உன்னை தேன் என நான் நினைத்தேன்.
நினைத்தேன், அந்த மழைத்தேன் இதுவென மழைத்தேன். தலைவன் பாடுகிறார்.
அந்த மலை தேன் இதுவென
தலைவியோ பார்த்தேன் சிரித்தேன் பக்கம் வர துடித்தேன், அன்று உனைத்தேன் என நான் நினைத்தேன், அந்த மழைத்தேன் இவரென நினைத்தேன்.
தேன் சிரித்தேன் பக்கம் வர துடித்தேன் உனை
தலைவி பாடுகிறார். தலைவன் கொடித்தேன் இனி எங்கள் குடித்தேன், கொடித்தேன் இனி எங்கள் குடித்தேன், ஒரு படித்தேன் பருகிட துடித்தேன், ஒரு துளித்தேன் குடித்தேன் கழித்தேன், ஒரு துளித்தேன் சிந்தாமல் கழித்தேன், அள்ளி அணைத்தேன் அழகினை ரசித்தேன் என்று இந்த பாடல் முழுவதும் தேன் என்ற வார்த்தை 86 முறை இடம்பெறுமாறு கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் அற்புதமாக புனைந்திருப்பார். கேட்க கேட்க தேனாற்றில் பலாச்சுளை போல் மிதக்கின்ற நாவின் சுவைபட்டு சொல்லுகின்ற மொழி வளத்தினை இந்த பாடலிலே, தமிழ் மொழி வளத்தினை இந்த பாடலிலே நாம் கேட்கலாம். அப்படிப்பட்ட அற்புதமான பாடல். நீங்கள் நிறைய முறை கேட்டிருப்பீர்கள். எனக்காக ஒரு முறை இந்த பாடலை இன்று கேட்டு பாருங்கள். கேட்டு பார்த்துவிட்டு இதனுடைய தன்மையினை கூறுங்கள். வாய்ப்பு கொடுத்தமைக்கும் வாய்மொழி கூர்ந்தமைக்கும் நன்றிகளும் இனிய நற்றமிழ் வணக்கங்களும். நான் உங்கள் கம்பம் கண்ணதாசன். நாளை சந்திப்போம்.